ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு கதம்ப சட்னி வந்து ரெடி பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காயவும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதை நல்லா போட்டு எண்ணெயில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா வறுபட்டுறணும். வறுத்தா தான் கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நல்லா வறுத்துருங்க. வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா இதோடு சேர்த்து நம்ம அடுத்தெல்லாம் ஆட் பண்ண முடியாது. அதனால் இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து நான் ஒரு பல்லாரியை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பல்லாரியும் இதில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த ஆயிலே வந்து இது பண்ணிக்கோங்க. அந்த ஆயிலே போதும், எக்ஸ்ட்ரா எதுவும் தேவையில்லை. இதுக்கு நான் காரத்துக்காக மூணு வத்தல் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் ரெண்டு வத்தல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் மூணு வத்தல் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் எடுத்து நான் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இது வந்து வதங்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் இது நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்குது. எங்கள் குட்டி பாப்பா உடாலே பேசிக்கிட்டே இப்போ நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் செய்கிறதையும் கேட்டுக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அலசி அதையும் சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. புதினாவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆன உடனே அதே ஒரு பிடி கையளவு வந்து கொத்தமல்லி வந்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி எடுத்து அதையும் சேர்த்து இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இங்கே பாருங்கள் பாப்பா, நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினோடனே இதை எடுத்து வதக்கிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் சில் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்து. அதாவது இப்போ நம்ம இதுக்கு வந்து நான் ஒரு மூணு சில் அதாவது வந்து சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ரெண்டு வெள்ளைப்பூடு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து அரைக்கும்போது கொஞ்சம் புளி, அந்த புளியவும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. சூப்பரான ஒரு டேஸ்டியான கதம்ப சட்னி வந்து ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸு. லாஸ்ட்டு வந்து ஃபைனலாக வந்து தாளித்து கொட்டிருங்க. சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் செமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.